நாம் யாரை பற்றி எதை பற்றியும் அந்த அணி இந்த அணி, பாட்டாளி மக்கள் கட்சி தருமபுரி மாவட்டத்திற்கு அவர் மட்டும் இல்லைன்னா இந்த மருத்துவக் கல்லூரி இல்லை. உங்கள் தலைவர் அன்புமணி கிட்ட போய் சொல்லிருங்க, இந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்குன்னு சொல்லி அனுப்பினார் நிதின் கட்கரி அவர்கள். இந்த மொரப்பூர்லேருந்து தருமபுரிக்கு அந்த ரயில் பாதை மருத்துவர் அன்புமணி எம்பியா இருக்கும் போது அடிக்கல் நாட்டினார். மத்திய அமைச்சரை கூட்டு வந்து இன்னும் நிலம் எடுப்பு பணி முடிக்காம இருக்கிறாங்க. தருமபுரி மாவட்ட மக்களுடைய அனைத்து மக்கள், அனைத்து கட்சி, அனைத்து சமுதாய மக்களுடைய பிரச்சனை போன் பண்ணி திட்டுவாங்க, என்னை பேசுறதுக்கு கூப்பிடல, ஏன்னா அதுக்கு மாநில பொறுப்பு போட்டீங்கன்னு சொல்லுவாங்க. தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களை நாம் அனைவரும் போற்றி கொண்டிருப்போம், வணங்கி கொண்டு தான் இருக்கிறோம். நம்ம முன்னாடி சின்னையா, இதை பெரியய்யா, அதுக்கு பின்னாடி சின்னையா தான். இவரை விட்ட யாரும் தமிழ்நாட்டு தலைவர் சொல்லுங்க. தமிழ்நாட்டினுடைய தலைமையை மாற்றுவதற்கும் நமக்கும் இந்த சமுதாயத்திற்கும் உழைப்பதற்கும் தலைமை தாங்குவதற்கும் சின்னையா விட்ட மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஐயா விட்ட யாருமே இல்லை. கண்டிப்பாக என்னென்னா இந்த சமுதாயம் முன்னேறணும், பின்தங்கிய மக்கள் வாழ்வில் கல்வி வளர்ச்சியில் தனி இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி தான் போராடணும் ஐயா. ஆனால் அது உன்னை தனி இடஒதுக்கீடு கிடைக்கல. தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்றால் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஐயா தலைமையில் தருமபுரி மாவட்ட அனைத்து சமுதாய மக்களும் ஒருங்கிணைந்து வர வேண்டும். அப்பொழுதுதான் பின்தங்கிய சமுதாய மக்கள் கல்வி வேலை வாய்ப்பில் உயரும் என்பதற்காக நீங்கள் அனைவரும் பாடுபட வேண்டும். அனைத்து பொறுப்பாளர்களும் இப்போ இந்த கூட்டத்தில் நிறைய இருக்குதுங்க. நாளையிலிருந்து தயவு செஞ்சு இந்த கூட்டத்தின் நோக்கம் என்னென்னா, மருத்துவர் சின்னையா அவர்கள் தருமபுரி மாவட்டத்துக்கு வருகின்ற நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஒன்பதாம் தேதி மூணு நாள் வரார். நாலாம் தேதி நாலு மணிக்கு பெண்ணாகரத்தில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம், ஆறு மணிக்கு பாலக்கோட்டில் பொதுக்கூட்டம், அஞ்சாம் தேதி அரூரும் கடத்தூரும், ஒன்பதாம் தேதி தருமபுரியில் வள்ளலார் திடலில் ஒரு ஐம்பதாயிரம் மக்கள் நம்ம கட்சி நிர்வாகிகளுடைய பெரிய மாநாடு நடக்குது தருமபுரி வள்ளலார் திடலில். ஏன்னா மருத்துவர் சின்னையாவுடைய உரிமை மீட்க தலைமுறை காக்க அந்த நூறு நாள் நடைப்பயணத்தினுடைய இறுதி கூட்டம் தருமபுரி. அதற்கு எல்லா நிர்வாகிகளும் ஒவ்வொருத்தரும் இன்று முதல் சத்தியமூர்த்தி சொன்ன மாதிரி நாளைக்கு அவர் மாநில துணைத் தலைவர், மாநில துணைத் தலைவர் பெண்ணாகரம் தொகுதியை மட்டும் அவர் பார்த்தா போதும். பெண்ணாகரம் தொகுதியில் இருக்கிற அனைத்து ஒன்றியங்களுக்கும் ஒன்றிய இளைஞரணி தலைவர் செயலாளர் கூட்டம் போயிட்டு நேராக பார்த்து அவரை கூட்டி உட்கார வச்சு மீட்டிங் போடணும். அந்த ஒன்றிய இளைஞரணி தலைவர் செயலாளர் ஒவ்வொரு பூத்துக்காக போய் பத்து பத்து இளைஞர்களை ரெடி பண்ணணும், அவருடைய வேலை. அதே மாதிரி கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் செயல்பாட்டுக்கு தான் மருத்துவர் சின்னையா என்னென்ன வேலை செய்யணும்னு சொல்லி தான் நம்ம மாநில பொறுப்பாளர் நியமிச்சிருக்கிறாங்க. சத்திரிய சேகரம் துர்ராஜ்யம் பாலக்கோட்டிலேயே வந்து அங்கேயே தங்கி அவங்களே ஒன்றிய கூட்டம், கிளை கூட்டம் எல்லாத்துக்கும் வருவாங்க. அதே மாதிரி தருமபுரி சட்டமன்ற தொகுதிக்கு எடப்பாடி நம்ம அண்ணாதுரை அவர்கள். அதனால் எல்லா நிர்வாகிகளும் தயவு செஞ்சு நாம் இந்த சமுதாயத்தை காப்பதற்கும் தனி இடஒதுக்கீடு பெறுவதற்கும் மருத்துவர் சின்னையாவுடைய அவர் சொன்னா கேட்கணும்னா அதற்கு அவர் பின்னால் அனைவரும் அணிவகுக்க வேண்டும். அதற்கு அனைத்து உறுப்பினர்களும் அனைத்து நம்ம கட்சி ஒவ்வொருத்தரும், ஏதோ நான் பேசிட்டேன் முருசாமி பேசிட்டேன்னு இருக்காது, ஒவ்வொருத்தரும் பணி செஞ்சாதான் முடியும், இல்லை கண்டிப்பாக முடியாது. அந்த அடிப்படையில் நம்ம சாந்தமதி சொன்னார், நாம் யாரை பற்றி எதை பற்றியும் அந்த அணி இந்த அணி, பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா உருவாக்கி ஒரு சிறந்த தலைவரை கொடுத்தவர் நமக்கு. அவர் கொடுத்தவர் தான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். அவர் சாதாரண தலைவரா? உலகம் போற்றிய தலைவர், சாதித்தவர். எதை புதுசா வந்து சாதிக்கிறது இல்லை, சாதித்தவர். ஐந்து உலக விருது வாங்கியவர், உலக விருதுகள் ஐந்து வாங்கியவர். தருமபுரி மாவட்டத்திற்கு அவர் மட்டும் இல்லைன்னா இந்த மருத்துவக் கல்லூரி இல்லை. மருத்துவ கல்லூரி இன்னைக்கு யார் வேணா நாலு மாவட்டத்திலிருந்து வராங்க ஹாஸ்பிட்டலுக்கு. எனக்கு அடிக்கடி திருப்பத்தூர்ல ஃபோன் பண்ணுவாங்க, திருவண்ணாமலை ஃபோன் பண்ணுவாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த மருத்துவ கல்லூரி கையொப்பம் இட்டவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். அது மட்டுமல்ல, அவர் எம்பி ஆன கொஞ்ச காலத்திலேயே இன்னைக்கு தும்பலலைக்கு தண்ணி வரத்துக்காக எண்ணேகால் போது திட்டத்துக்கு முந்நூறு கோடி ரூபாய் பணத்தை ஒதுக்கீடு செய்து போராடி பெற்று தந்தவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். அது இப்போ வேலை பாதியில் தான் நிற்கிது. போன மாதம் வரும்போது போய் பார்த்துட்டு வந்தார். அது மட்டுமல்ல, தருமபுரி மாவட்டத்தில் தொப்பூர் கணவாய் இருக்குது. வடநாட்டில் இருக்கிற எத்தனையோ லாரி டிரைவர் வந்தால் நைட்டில் போய் போகும்போது உயிர் இருக்குமான்னு தெரியாது, தினந்தோறும் இறப்புகள், சாவு. அந்த தொப்பூர் கணவாய் இப்போ இன்னைக்கு வேலை செய்கிறாங்க. யார் காரணம்? மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள். ஏனென்றால் எம்எல்ஏ எங்களை அனுப்பி டெல்லிக்கு போயிட்டு, எங்களுக்கு டெல்லி தெரியாது, டெல்லி தெரியும், ஆனால் மத்திய அமைச்சரை பார்க்க முடியுமா? ஒரு மத்திய அமைச்சர் நிதின் கட்கரியே அப்பாயின்மெண்ட் எல்லாம் பார்க்க முடியுமா? அவர் தான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். அவர் எங்களை டைம் வாங்கிட்டு கூட அவருடைய உதவியாளர் நம்ம வினோபா வழக்கறிஞர் எங்க கூட அனுப்பிட்டு லெட்டர் பேடை கைது பண்ணி அல்லப்புற டைப் அடித்து கொண்டு போய் பார்த்துட்டு எங்களை உட்கார வச்சு பேசி படித்து பார்த்துட்டு உடனே அங்கேருந்து சென்னையிலேருந்து R G M regional general manager phone பண்ணி பேசி இந்த திட்டத்தெல்லாம் விசாரிச்சுட்டு அப்புறம் சொல்கிறார், உங்கள் தலைவர் அன்புமணிகிட்ட போய் சொல்லிடுங்க, இந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்குறேன்னு சொல்லி அனுப்பினார் நிதின் கட்கரி அவர்கள். அதே போல ஆறு மாசத்துல தொள்ளாயிரம் கோடி பணத்தை ஒதுக்கினார். ஒதுக்கின பின்னாடி மீண்டும் சின்னையா அவர்களுடன் நாங்கள்லாம் போனோங்க. சின்னையா எங்களை கூட்டு போனார். நிதின் கட்கரிக்கு நன்றி சொல்லிட்டு வந்தோங்க. இது மாதிரி தருமபுரி மாவட்ட வளர்ச்சிக்கு பாடுபவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஐயா. இந்த மொரப்பூர்லேருந்து தருமபுரிக்கு அந்த ரயில் பாதை மருத்துவர் அன்புமணி எம்பியா இருக்கும் போது அடிக்கல் நாட்டினார், மத்திய அமைச்சரை கூட்டு வந்து. ஆனால் அந்த நிலை எடுக்கும் பணி தமிழக அரசு நிலை எடுக்க பணி எடுத்து கொடுக்கணும். அஞ்சு வருஷமா பத்து வருஷம் ஆகுது, இன்னும் நிலம் எடுப்பு பணி முடிக்காம இருக்கிறாங்க. ஏதோ ஒரு தாசில்தார் தனியே ஒரு டிஆர்ஓ போட்டு செஞ்சா சீக்கிரம் முடியலாம். அரசாங்கத்தில் நூறு கோடி ரூபாய் மத்திய அரசாங்க ரயில்வே திட்டம் நூறு கோடி ரூபாய் பணத்தை ஒதுக்கி அந்த பணம் இன்னும் கொடுக்காம செலவு பண்ணாம வச்சிருக்கிறாங்க. யார் காரணம்? மாநில அரசு உடனடியாக எத்தனை அதிகாரி வருவாய்த்துறை அலுவலர் நியமித்து நிலத்தை எடுத்து கொடுத்தா நாளைக்கு வேலை செய்ய மாட்டாங்களா? இது போல தருமபுரி மாவட்டம் வளர்ச்சி அடைய வேண்டும். அப்போதான் மக்கள் பல்வேறு வகையில் முன்னேற முடியும், இடஒதுக்கீடு பெற்று முன்னேற முடியும். சிப்காட்டுக்காக தொடர்ந்து அவர் குரல் கொடுத்தார். நாங்களும் சட்டமன்றத்தில் தொடர்ந்து பேசுகிறோம். பேசிட்டு இப்போ ஒரு நூறு கோடி ரூபா பணத்தை ஒதுக்கி இப்போ வேலை நடக்குது. ஒரு நாலஞ்சு கம்பெனிக்கு நிலமை கொடுத்துட்டாங்க. அதை விரைவில் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வரோம். அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு தான், தருமபுரி மாவட்ட மக்களுடைய அனைத்து மக்கள், அனைத்து கட்சி, அனைத்து சமுதாய மக்களுடைய பிரச்சனை காவிரி உபரி நீர் தருமபுரி மாவட்டம் முழுவதும் வர வேண்டும் என்று ஒரே ஒரு கோரிக்கை தான். அந்த கோரிக்கையை மக்களுக்கு அறிமுகப்படுத்தி தொடர்ந்து போராடி போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், நடைப்பயணம் நடத்தியவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். அவர் என்ன தலைவர்? இந்த மக்களை பற்றி சிந்திக்குபவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். மற்ற கட்சி தலைவர் மாதிரி போயிட்டு நம்ம எம்எல்ஏ சொன்ன மாதிரி, முன்னாள் எம்எல்ஏ வேலுசாமி சொன்ன மாதிரி நடிகர் பின்ன அது இதெல்லாம் இல்லை. இந்த மக்களுக்கு என்ன வேணும், எப்படி கிடைக்கும், அதுக்கு என்னன்னு சொல்லி சிந்தித்து செயல்படுத்தி நிறைவேற்று வரை தொடர்ந்து போராடக்கூடிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நாம் பணியாற்றுவோம். கட்சியை இன்னும் வலுப்படுத்துவதற்கு அனைத்து நிர்வாகிகளும் இப்போ தயவு செஞ்சு இப்போ இன்னைக்கு இப்போ ஃபோன் பண்ணி இதை நான் பேசிட்டு அப்புறம் போனால் எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க, ஃபோன் பண்ணி திட்டுவாங்க, என்னை பேசுறதுக்கு கூப்பிடல, ஏன்னா அதுக்கு மாநில பொறுப்பு போட்டீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் தயவு செஞ்சு இது இளைஞர் சங்க கூட்டம், நீங்கள் பொறுத்துக்காங்க.